அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முன்னால் வாங்க, அவசரமாக முடிச்சுக்கொள்ளையிலும் முன்னால் வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனுஸல்லி வனுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, போன வகுப்புகளில் நாங்கள் தொழக்கூடிய நேரம் என்ன, தொழக்கூடாத நேரங்கள் என்னன்றதை பார்த்தோம். தொழக்கூடாத நேரங்கள் என்ன காரணம், அதற்கேன் அந்த நேரத்தில் தொழக்கூடாதுன்ற செய்தியையும் ஞாபகப்படுத்தினோம். அதிலாக முக்கியமாக அந்த நேரங்களில் தொழக்கூடாததாக இருந்தாலும் என்னென்ன தொழுகைகள் குறிக்கின்றதாக இருந்தால், உதாரணமாக ஜனாசா தொழுகை, தஹியத்துல் மஸ்ஜித், கலா, இப்படியான தொழுகைகள் குறிக்கின்றதாக இருந்தால் அந்த தொழக்கூடாத நேரத்தில் தொலை ஏழுமண்டத்தையும் ஞாபகப்படுத்தினோம். அதில் ஆக முக்கியமான ஒரு சுன்னத்து தான் ஃபஜ்ருடைய சுன்னத். முழு உலகத்தை விட சிறந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க அந்த தொழுகைக்கு. ஃபஜ்ருடைய தொழுகையுடைய முன் சுன்னத்தை யாரு தொழல்லையோ அவங்க வளமையாக தொழக்கூடிய ஒருத்தராக இருந்தால் ஃபஜ்ருக்கு பின்னால் தொழாமல் இருந்த சுன்னத்தை தொழக்கூடாத நேரத்திலையும் அந்த சுன்னத்தை தொலை ஏழும் என்ற பாடத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தினோம். முக்கியமான இன்னொரு செய்தியை ஞாபகப்படுத்துகிறோம். கேட்டாங்க, ஹசரத் மியராஜ் ரஜபுடைய மாதத்தில் பயான் பண்ணீங்க, நிறைய சிறப்புகள் இருக்குது. அன்றைய நாளில் மியராஜுடைய இரவு, ரஜபுடைய மாதம் 27வது இரவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க அந்த இஸ்ராவுடைய பிரயாணம், மியராஜுடைய பிரயாணம் செஞ்சாங்க. அந்த நாளில் அந்த இரவுல விசேஷமான ஏதாவது அமல் இருக்கிறா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டாங்க. அந்த அடுப்பது அதை ஞாபகப்படுத்தி கொண்டு பாடத்துக்குள்ள போறேன். மியராஜுடைய இரவு ஆக சிறப்பான இரவு, தொழுகை கடமையாயிடுச்சு. ஹிஜ்ரத்துக்கு பின்னால் ஒரு வருஷத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் தன் பக்கம் அழைச்சி தொழுகையை கிஃப்டாக கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த நாள் விசேஷமாக ஏதாவது இபாதத்தின் மூலமாக, ஏதாவது அமலின் மூலமாக, உதாரணமாக துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய சூரா ஃபஜ்ர்ல கூட அல்லாஹ் ஒரு செய்தியை ஞாபகத்தை, வலயாலின் அஷிர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி அந்த 10 இரவும் சிறப்பு, அதில் இப்படி இப்படி இபாதத்துக்கள் செய்யுங்கன்னு சொல்லி அந்த 10 இரவுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டிருக்குது. அதை போல நிஸ்பு ஷாபான் அடுத்த மாசம் வர இருக்குது, ஷாபானுடைய மாசம். அந்த நிஸ்பு ஷாபான் என்னென்ன அமல்கள் செய்யணும், அந்த நிஸ்பு ஷாபானாக சிறப்பான ஒரு இரவு, அதுல என்னென்ன செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அதை போல லைலத்துல் கதிர் ஆக சிறப்பான ஒரு இரவு, அந்த நாள் என்னென்ன அமல்கள் செய்யணும், எவ்வளோ சிறப்புக்குரியது. இப்படியான இரவுகளுடைய விஷயத்துல, இரவு ஹயாத்தாக்குற விஷயத்துல, அந்த நாளை ஹயாத்தாக்குற விஷயத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மியராஜுடைய இரவுலையும் அப்படியான விசேஷமான ஏதாவது அமல்கள் இபாதத்துகள் இருக்குதாண்டா அந்த நாள் சிறப்புக்குரியது தான், தொழுகை கடமையாக்கப்பட்ட நாள் தான், அல்லாஹ் தன் பக்கம் அழைத்த நாள் தான். இருந்தாலும் விசேஷமாக அந்த நாளை செய்யக்கூடிய இந்த அமலும் இல்லை என்றதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்றைக்குரிய பாடம் தொழுகை யாருக்கு கடமை, அந்த தொழுகைக்குரிய நிபந்தனைகள் என்ன, எப்படிப்பட்டவருக்கு தொழுகை தொழ இயலும் என்ற பாடத்தை இன்றைக்கு வகுப்புல நாங்கள் ஞாபகப்படுத்துறோம் இன்ஷா அல்லாஹ். அதுல முக்கியமாக ஆக முதலாவது ஒரு விஷயம், ஒருத்தருக்கு தொழுகை கடமை ஆகணும் என்றால் அவர் கட்டாயம் முஸ்லிமாக இருக்கணும், அவர் காஃபிராக இருக்கணும் என்ற நிபந்தனை இல்லை. கட்டாயம் அவர் முஸ்லிமாக இருக்கணும். உதாரணமாக காஃபிர் சில பேர் தொழுகிறாங்க, சில அரபு நாடுகள்ல சில மக்கள் வேலை செய்யறாங்க. அந்த அரபு நாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க தொழுங்கன்னு சொல்லி, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டில்லை. ஆனா அவங்க சில மக்கள் சொல்லி செய்யறாங்க, சில மக்கள் ஆசையோட காஃபிர், அவங்க முஸ்லிம் இல்லை, அவங்க தொழுகிறாங்க. அந்த தொழுகை அவங்களுக்கு கடமையா இல்லை, இல்லை அவங்க தொழுகிறதுக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா அப்படி என்று கேள்வி கேட்டால், நிபந்தனை தொழுகைக்கு முஸ்லீமாக இருக்கணும், காஃபிருக்கு தொழுகை கடமை இல்லை, தொழுதாலும் அவங்களுக்கு அதுக்குரிய கூலி கிடைக்காதுன்றது தான் தொழுகைக்குரிய நிபந்தனை. அப்ப முஸ்லீமாக இருந்தால் கட்டாய முஸ்லீம் மீது தொழுகை கடமையாகும், காஃபிராக இருந்தால் அவர்கள் மீது தொழுகை கடமை இல்லை. ரெண்டாவது, முஸ்லீமாக இருந்தது மட்டும் போதாவது, அவர் பாலிகாக இருக்கணும். பாலிகன்னா என்னது? பருவ வயதை அடைஞ்சொருத்தராக இருக்கணும். பருவ வயதுடைய விஷயத்தை நாங்கள் முன்னே வகுப்புகளை ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். சுருக்கமாக ஞாபகப்படுத்துகிறேன். 9 to 15 ஒருத்தர் பாலியாகிறாங்க, பருவ வயது அடைகிறாங்க. 9 வயசுலிருந்து 15 வயசுக்குள்ள அவர் பாலியுடைய பருவ வயதுடைய வயதை அடைஞ்சு கொள்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் இருக்குது, 7 வயதானால் அந்த பிள்ளைய தொழுமாறு ஏவுங்க.
அப்ப தொழுகை யார் மீது கடமைண்டா முஸ்லிமாக இருக்கணும், பருவ வயது அடைஞ்சிருக்கணும். சரி, சின்ன புள்ளைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க 9 to 15 தான் பருவ வயதாக இருந்தால் நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, 7 வயதிலையும் புள்ளைகளுக்கு தொழுமாறு ஏவுங்கன்னு சொல்லி ஏவத்தான் இருக்கிறது இல்லைய. சின்ன 7 வயசு புள்ளைக்கு தொழுகை கடமை இல்லை. 7 வயசை தாண்டி பாலிகுடைய வயசை பருவ வயதுடைய வயசை அடைஞ்சதுக்கு பின்னால அவர் தொழாம இருந்தால் அதுக்கு தண்டிக்கப்படுவார். குர்ஆன்ல அவளுக்கு சக்கரண்ட நரகம் இருக்குது. காரணம் என்ன? காலு லம்னக்கு மினல் முசல்லீன், நாங்க முஸ்லிமாகத்தான் இருந்தோம், ஆனா ஏன் நாங்க சக்கரண்ட நரகல நாங்க இருக்கிறோம் என்றா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முஸ்லீம்கள் நரகத்துல சக்கரண்ட நரகத்தில் இருக்கிறாங்க, காரணம் அவங்க தொழாததுனால நல்லா குர்ஆன்ல சொல்றான். அப்ப பருவ வயது அடைஞ்சதுக்கு பின்னாலதான் அவங்களுக்கு தொழுகை கடமை. விட்டா பருவ வயது அடைஞ்சதுக்கு பின்னால் விட்டால் தான் அவர்களுக்குரிய தண்டனை கொடுக்கப்படும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ், 7 வயது ஆனா அந்த புள்ளைக்கு தொழுமாறு ஏவுங்க. 10 வயதை அடைந்தும் அந்த குழந்தை தொழலே என்றிருந்தால் நபியுடைய ஹதீஸ் அடித்தாவது தொலை வைங்க. இப்ப இந்த விஷயம் முட்டுது. ஹஸரத் 10 வயதாயும் என் புள்ளைக்கு அடிக்கலுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிக்க சொல்லியிருக்கிறாங்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினா எங்கட பதில் அதுக்கு என்னென்றால், 10 வயது அடைஞ்சத்தோடு அந்த பிள்ளைக்கு அடிக்கிறது இல்லை நபியோடைய நோக்கம். 7 வயது அடைஞ்சதுக்கு பின்னால ஒவ்வொரு தொழுகையுடைய நேரத்திலையும் அந்த பிள்ளைக்கு சொல்லணும், தொழுங்க மகன் தொழுங்க மகன் ஏவிக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நேர தொழுகையும் 7 வயதுல இருந்து 10 வயது அடையும் வரைக்கும் அந்த பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகைக்கும் ஞாபகப்படுத்தணும், தொழுங்க என்று சொல்லி. இப்படி ஞாபகப்படுத்தி 3 வருடங்கள் ஞாபகப்படுத்தி 10வது வயது அடைஞ்சதுக்கு பின்னால அவர் தொழாமல் இருந்தால்தான் நபியுடைய ஹதீஸ் என்னது, அடிச்சாவது அவரை நீங்க தொலை வைங்க என்ற ஹதீஸ். அப்ப ரெண்டாவது நிபந்தனை, முதலாவது முஸ்லீமாக இருக்கணும், ரெண்டாவது பாலி பருவ வயதை அடைஞ்சிருக்கணும், மூணாவது அக்குல், அதாவது புத்தி சுவாதீனம் உள்ள ஒருத்தராக இருக்கணும். உதாரணமா ஒருத்தருக்கு எப்ப பார்த்தாலும் மயக்கத்தோடு இருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு விளங்குதில்லை. எங்கட பாசல சிலதா அந்த பைத்தியம் பிடிச்சிக்குது ஒருத்தருக்கு, சின்ன புத்தி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறார், விளப்பம் இல்லை, என்ன தொழணும், எத்தனை ரக்காத்து தொழணும், எப்படி தொழணும் என்றது அவங்களுக்கு சொன்னாலும் விளங்காது. அப்படியான சுய புத்தி இல்லாத ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. இப்படியான நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு தொழுகை கடமை இல்லை. உதாரணம் ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல பருவ வயது அடைஞ்சிருக்கிறாரு, முஸ்லீமா இருக்கிறாரு, எங்களை பாசல செல்லதான கோம ஸ்டேஜ்ல இருக்கிறாரு.
உயிர் இருக்குது, ஆனா காலில் ஒன்றும் விளப்பம் இல்லாம இருக்கிறாரு. இப்படியான நிலைமையில இருந்தா, மயக்கத்தோட இருந்தா, அல்லது பைத்தியக்காரனாக பைத்தியத்தோட இருந்தா, இந்த மாதிரி நிலைமையில புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு தொழுகை கடமை இல்லை. யாருக்கு பருவ வயது அடைஞ்சு புத்தி சுவாதீனம் உள்ள ஒருத்தராக இருக்கிறாரோ அவருக்கு தான் தொழுகை கடமை என்றதை ஃபிக்ஹுடைய உலமாக்கள் ஹதீஸ் மூலமாக ஞாபகப்படுத்துறாங்க. மூணாவது விஷயம். நாலாவது நிபந்தனை என்னென்றால் சுத்தமாக இருக்கணும். சிறுதொடக்கிலிருந்தும் சுத்தமாக இருக்கணும், பெருந்தொடக்கிலிருந்தும் இவங்க சுத்தமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் அவங்களுக்குடைய இந்த மாதாவிடாய் காலமாக இருந்தால் அவங்களுக்கு தொழுகிறது ஹராம். அப்ப அவங்க சுத்தமாக இருந்தால்தான் அவங்களுக்கு தொலை இயலும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சுத்தமாக இருந்தால் மாத்திரம்தான் அவங்களுக்கு தொழுகை கடமை. இப்ப நாலு விஷயம் ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவது முஸ்லிமாக இருக்கணும், பருவ வயது அடைஞ்சவராக இருக்கணும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்கணும், சுத்தமான ஒருத்தராக இருக்கணும், பெருந்தொடக்கிலிருந்தும் சுத்தமாக இருக்கணும், சிறு தொடக்கிலிருந்தும் சுத்தமாக இருக்கணும். இப்படியான சுத்தமாக உள்ளவங்களுக்கு தான் தொழுகை கடமை என்ற தொழுகையுடைய நிபந்தனையுடைய பாடத்தில் வருது. படித்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கோங்க. படித்த பாடத்தை அல்லாஹு தாலா விளக்கத்துக்கு கொண்டு வரத்துக்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா என்று சொல்லி விடை பெறுகிறேன். வஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.